வணக்கம். பிக் பாஸை விட்டு kamalhaasan தெரிச்சு ஓடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் சினிமா வாய்ப்புகள் அதெல்லாம் இல்லைங்க. அதெல்லாம் பெரிய பிஸியே கிடையாது. அவ்வளோ பெரிய தேர்தல் நடக்கும்போது கூட பிக் பாஸ்க்கு அடிக்கடி வந்துட்டு போனார். கொரோனா பீரியட்ல அவர் ஆஸ்பத்திரியில் படுத்திருந்தப்போ கூட ரம்யா கிருஷ்ணனை வந்து 2 வாரம் பண்ணிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அவரே வந்து பண்ணார். அந்த அளவுக்கு வந்து கமல்ஹாசனுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கு. ஆனால் பிரதீப்னால வந்து தான் இப்போ kamalhaasan வந்து பிக் பாஸே வேணான்னு சொல்லி போறாரு அப்படின்னா இதை நம்ப முடியுதா? இதுதான் உண்மையும் கூட. ஏன்னா பிரதீப்புக்கு வந்து மாயா கோஷ்டியெல்லாம் பண்ண அந்த அக்கிரமம் எல்லாமே மக்கள் பார்த்தாங்க. இதை kamalhaasan வெளியே இருந்து பார்த்தாரு. ஆனா மாயா கோஷ்டிக்கு கண்மூடித்தனமா இவர் ஆதரிச்சார். மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. மாயா கோஷ்டி விமர்சனம் பண்றதை விட இந்த நடுநிலையை விட்டு எப்படி kamalhaasan வந்து மாறினாரு அப்படின்னு சொல்லி கமல்ஹாசனை வச்சு வச்சு செஞ்சாங்க. இப்படி நெட்டிசன்கள் இப்படி பேசுவாங்க அப்படின்னு சொல்லி கமல்ஹாசனை எதிர்பார்க்கவே இல்லை. கமல்ஹாசனுக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நம்ம இவ்வளவு தூரம் வந்து நம்ம பண்றோம், மக்கள் வந்து இவ்வளவு ரசிக்கிறாங்க, இந்த மாதிரி சூழ்நிலையில ஒரு pratheep அப்படிங்கிற ஒரு பையன் வந்து நம்மளுடைய கேரியரே காலி பண்ணிட்டானே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம், இவ்வளவு தூரம் மக்கள் விமர்சனம் பண்றாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துல அவர் இருந்தாலும் திரும்பவும் மாயா கோஷ்டியை மட்டும்தான் ஆதரிச்சார். அதனால pratheep வெளியே இருந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனாவுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் கொடுத்தாரு. அர்ஜுனா வந்து தன்னுடைய திறமையா விளையாண்டாங்க. இதனால பாத்தீங்கன்னா அர்ஜுனா டைட்டில் அடிச்சாங்க. மாயாவுக்கு கிடைக்க வேண்டிய டைட்டிலு kamalhaasan வந்து ரொம்ப போர்ஸ் பண்ணி மாயாவுக்கு கொண்டு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா மக்கள் எல்லாமே அர்ஜுனாவுக்கு கொடுத்தாங்க. pratheep வந்து இப்ப ஏன் பிரதீப்னால kamalhaasan வந்து பிக் பாஸை விட்டு போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கமல்ஹாசனுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. மக்களுடைய ஆதரவு அவருக்கு இருந்துச்சு. ஆனா கடந்த பிக் பாஸ் 7ல பாத்தீங்கன்னா பிரதீப்பை வெளியேற்றினது தப்பு அப்படிங்கிறத kamalhaasan கடைசி வரைக்கும் உணரவே இல்லை. திரும்பவும் kamalhaasan வந்து ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கலாம் பிரதீப்புக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து எல்லாருமே சொன்னாங்க. இப்ப லேடிஸ் வந்து சொல்றாங்க, அந்த கேங்கு சொல்லுது அப்படிங்கிறதுக்காக எந்த இதையுமே விசாரிக்காம திடீர்னு ரெட் கார்டை கொடுக்க வச்சு அவங்கள வெளியேற்றி விட்டுட்டு அதுக்கு ஒரு நியாயத்தை சொன்னார். நான் வந்து ரெட் கார்டு கொடுக்கல, நீங்க தான் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி வெளியேற்றினார். ஆனா யார் யாரெல்லாம் ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றினாங்களோ அவங்கள ஒவ்வொருத்தவங்களா ஒவ்வொரு வாரமும் மக்கள் வந்து வெளியேற்றிக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில கமல்ஹாசனே பிக் பாஸை விட்டு வெளியேற்றி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா pratheep அந்த அளவுக்கு வந்து மக்கள் செல்வாக்க பெற்றிருந்தாரு. பிரதீப்னால கமல்ஹாசனுடைய நேம் டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ வந்து அவர் 2-3 படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காரு. தங்களை இந்த படங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த நெகட்டிவ் கமெண்ட்னால இந்த படங்கள் வந்து பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த படம் ஆரம்பிக்கும் போது பிக் பாஸ்ல பிரதீப்பை வெளியேற்றி இருந்தாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல நெகட்டிவ் கமெண்ட் கமல்ஹாசனுக்கு அதிகமா வந்துச்சு. இதனால அவர் ரொம்ப நொந்து போயிட்டாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம தான் அவர் யோசிச்சுட்டே இருந்தாரு. இப்ப வேணாம், நமக்கு பிக் பாஸ் இப்போதைக்கு தேவையில்லை, 2 படம் இருக்குது, அந்த படத்தெல்லாம் நடிச்சு முடிச்சுட்டு அந்த படம்லாம் ஓடட்டும், ஓடின பிறகு நம்ம திரும்ப பிக் பாஸ் உள்ள வந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இருக்கிறாரு. pratheep போல ஒரு ஆட்கள் வந்து நம்ம கேரியரே காலி பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்கு வந்துருச்சு. இப்போ ராஜ்யசபா எம்பி வேற கேட்டிருக்காரா திமுக, அவங்க வேற கொடுத்துட்டாங்க அப்படின்னா எம்பி ஆயிடுவார். எம்பி ஆன பிறகு அவருக்கு வந்து இன்னும் மோசமான ஒரு நிலைமை ஏற்பட்டுறக்கூடாது. விமர்சனங்களை அவரால் ஏத்துக்க வரைக்கும் முடியல. ஏன்னா என்ன பண்றதுங்கிற ஒரு எண்ணத்துல அவர் இருந்துகிட்டே இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில பிக் பாஸுக்குள்ள வரல அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அதிகாரப்பூர்வமா அவரே வந்து சொல்லிட்டாரு. சரி, அவர் சொல்லிட்டாரு, பிக் பாஸுக்குள்ள வேற யார் வரப்போறா, ஹோஸ்ட் பண்ண போறா அப்படின்னு பாத்தீங்கன்னா, kamalhaasan வந்து கொரோனா டயத்துல மருத்துவமனையில இருந்தபோது ரம்யா கிருஷ்ணன் பண்ணாங்க. அது சாத்தியப்படலை, அது வந்து பெருசா வந்து எடுபடலை. சரி, ரம்யா கிருஷ்ணன் வேணாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 24x7 வந்து சிம்பு பண்ணிட்டு இருந்தாரு. ஒருவேளை சிம்புவை கூப்பிட்டு பண்ணலாமா அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. சிம்பு சுத்தப்படாது அப்படின்னு யோசிச்சுட்டு வேணாம், புதுசா ஒரு ஆளை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தரப்புல vijay tv தரப்புல வந்து விஜய் சேதுபதியோட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஏற்கனவே விஜய் சேதுபதி ஒரு சமையல் நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டாருன்னு ஹோஸ்ட் பண்ணினாரு. விஜய் சேதுபதி வந்து செட் ஆவாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு வந்து அவரோட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. சரி, இவர் இங்கிட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் மேல எல்லாத்துக்குமே ஒரு கவனம் இருக்கு. அது யாருன்னு கேட்டீங்கன்னா நடிகர் அர்ஜுன். அர்ஜுன் வந்து ஜீ தமிழ்ல சர்வேயர் அந்த ப்ரோக்ராம் வந்து நடத்தினார், ரொம்ப சூப்பரா நடத்தினார். அது எல்லாத்துக்குமே வந்து அதுக்கப்புறம் அந்த இதே வரல. ஆனா அதுக்கப்புறம் அவரை நிறைய பேத்துக்கு பிடிச்சிருந்தது. அவர் வந்து திரும்ப கொண்டு வந்து போடலாமேப்பா அப்படிங்கிற மாதிரி எண்ணம் எல்லாத்துக்குமே இருக்கு. அர்ஜுன் வந்தாருன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க யார் வருவாங்க அப்படிங்கிறத பாருங்க. இதை விட மிக முக்கியமா பாத்தீங்கன்னா pratheep வந்து வெளியேற்றினது தப்பு. அதுக்கப்புறமா மக்கள் வந்து பிரதீப்புக்கு ஆதரவு, கமல்ஹாசனோட கெரியரே வந்து காலி பண்ற அளவுக்கு மக்கள் போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பயத்துல பிக் பாஸ் நிகழ்ச்சியே எனக்கு வேணாமையா தேவையில்லையான்னு தெரிச்சு ஓடுறாரு kamalhaasan அப்படின்னா மக்களோட பவர் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.